அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dhanyasri happy shopping மற்றும் பக்தி சேனல். ஆமாங்க, திருப்பாவை தான் பார்த்துட்ருக்கோம். தினம் ஒரு திருப்பாவையில் இன்றைய தினம் பாசுரம் நான்காவது பாசுரம் ஆழிமலை கண்ணா. அந்த பாசுரத்துக்கு அவ்வளவு அழகாக அதுக்கு ஏற்றா போல அழகாக கோலம் போட்டிருக்காங்க அலமேலு ரங்கராஜன் மாமி அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூரில். அடுத்ததாக நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய நம்ம இசையரசி உமா அக்காவோட குரலில் திருப்பாவை நான்காவது பாசுரம் கேட்கலாம். எல்லாருக்கும் ஆண்டாள் ரங்கமன்னாரோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஆண்டாள் நாச்சியார் சொன்னாலே இருக்கிற இடத்துல இருந்துட்டே மனதார கண்ணனை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அது மாதிரி எல்லாரும் இருக்கிற இடத்துலயே ஆண்டாளை பிரார்த்தனை பண்ணிப்போம். ஆண்டாள் நிச்சயம் எல்லாருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் வாரி வழங்குவாங்க. நன்றி.
ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேரி, ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாழியல் தோளுடைய பத்மநாபன் கையில், பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில், ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரும் பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரும் பாவாய். ஆழிமழை கண்ணா.